ரோஷினியும் அன்வரும் சேர்ந்து நான் உயிரோடு இருக்கிறதுக்கு நடத்தணும்.
ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சில் காத்தாடி போலாடுது.
வாயை திறக்கவே மாட்டேன்றாங்க, ஆனால் பாட்டு வருது.
இந்த மாதிரி ஒரு ரிசப்ஷன் எனக்கு எங்கேயும் கிடைச்சதில்ல. Thank you so so much.
டொல்லா கிடுமிக்கு தாரண்டி ஏஆர் அவார்டை பத்தி வாழ்த்தி பாடண்டி.
Trending YouTuber of the year 2024 goes to Karthick MaayaKumar and his team.
நாங்கள் ஆரம்பிக்கிறப்ப ஒரே ஒரு சேனல் இருந்துச்சு. இப்போ நமக்கு சொந்தமாக 7 பிளாட்ஃபார்ம் இருக்கு. ஒரு 10 குடும்பத்தை நாம வாழ வச்சுட்டு இருக்கோம். 30 ஸ்கூல் பசங்களை படிக்க வச்சுட்டு இருக்கோம். ஆர்ஃபனேஜ் 3 தத்தெடுத்திருக்கோம். இன்னும் நிறைய பண்ணணும் அப்படின்ற ஆசை தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். Love you, love you bro.
So நான் முன்னாடியே சொன்ன மாதிரி this is a season 2. We are like நம்ம வந்து இங்கே வந்திருக்கிறது ஸ்டார் ஆஃப் தமிழ்நாடோட சீசன் 2. ஸோ சீசன் 1ல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆல்ரெடி சீசன் 1க்கு வந்தவங்க பார்த்துருப்பீங்க, வராதவங்க பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால we have an heavy for season 1 Star of Tamil Nadu AR Entertainments presents. So can we have AV please? AR Entertainments present Star of Tamil Nadu season 1ஓடைய ஜேர்னியை பார்த்தீங்க. ஸோ இன்னைக்கு சீசன் 2 அட்ரஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் எல்லாருமே வந்திருக்கீங்க. Thank you so much for that. கதைவுட்ஸ் கயல்விழி team ஒரு ஃபேஷன் வாக் நம்மளுக்காக நிகழ்த்த போகிறாங்க.
First award வந்து இந்த இடத்துல ஒரு ஃபுட் பிளாகராக இங்கே வந்து வந்திருக்காரு. Is a வந்து traveller and also a food blogger. So ladies and gentlemen, put your hands together for J Hosh on to the stage please. Best travel இன்ஃப்ளூயன்சராக வந்து அவார்ட் வாங்கியிருக்கீங்க. ஒரு சில வார்த்தைகள் மக்களுக்கு.
Okay, thanks for the recognition. So last 6 இயர்ஸாக வந்து இந்த ஃபுட் பிளாகிங் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் லைக் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் வந்து இந்த ரெக்கக்னிஷன் கிடைக்கிறது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் நீங்கள் இன்னும் இதே மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ் பண்ணணும், எங்களை மாதிரி நிறைய பேரை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணணும். Thank you.
இவர் கொஞ்சம் சின்ன பையன் மாதிரி தான் இருப்பார். இன்ஸ்டாகிராமில் வந்து ரீல்ஸ் மட்டும் கிடையாது, நிறைய மேக்கப்லாம் போட்டு அந்த கெட்டப்லாம் மாற்றி இன்றைக்கி காலேஜ் படிக்கக்கூடிய ஒரு பையன் ஒரு லைவ் எக்ஸாம்பிளாக ஒரு டெஸ்டிமோனியாக மாறிட்டு இருக்காரு. We like to call, we are very happy to honour Ganesh to on to the stage please. இங்கே இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு கூடி இருக்கோம் அப்படின்னா அதுக்கு காரணம் இவங்க தான். ஸோ அவங்கள சாதாரணமாக கூப்பிட தேவையில்ல, கொஞ்சம் நல்லா பில்டப் கொடுத்து கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில வசனங்கள் எழுதி வந்திருக்கேன். So first, okay, ladies first. She is an aspiring and hard working. First இவங்க வந்து ஒரு கிளாசிக்கல் டான்சர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு free dancer, free style dancer and also a teacher, MC, இப்போ வந்து சீரியல் ஆக்டர். ஸோ இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். So very happy to invite the strong woman for the event, Roshini Ravishankar on to the stage. So is a national level karate champion. இது நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் டான்ஸ் மேலே வந்த இன்ட்ரெஸ்ட்னால இவர் வந்து பல முன்னணி டான்சர்ஸ் கூட லைக் பிரபுதேவா சார், அதுக்கப்புறம் ஷோபி மாஸ்டர், இந்த மாதிரி பல டான்சர்ஸ் கூட 250 படத்திற்கு மேலே நடிச்சிருக்காரு. இப்போ வில்லன் கேரக்டர்லாம் பண்ணிட்டு இருக்காரு. We like to love to call Anwar master on to the stage please. இந்த AR entertainment பற்றியும் உங்களுடைய வந்து இந்த மக்கள் முன்னாடி சொல்ல வேண்டிய சில விஷயங்கள் பற்றியும் நீங்கள் பேசலாம். இப்போ உங்களுடைய மேடை உங்களுக்கு.
Thank you, thank you so much Vicky. And வந்திருக்கிற எல்லாருக்குமே மிக்க மிக்க நன்றி. Because நீங்கள் எல்லாருமே என்னோட சீசன் 1ல் என் கூட ட்ராவல் பண்ணியிருக்கீங்க. அண்ட் என்னோடய ஃபேமிலி சீசன் 2 வரைக்கும் இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. அண்ட் இந்த தடவை என்னோடய ஃபேமிலி இன்னுமே கொஞ்சம் பெருசாக இருக்குது. நிறைய செலிப்ரிட்டிஸ், நிறைய அவார்டிஸ் உள்ளே வந்திருக்காங்க. அண்ட் இது எல்லாத்துக்குமே நாங்கள் அப்படின்னா கிடையாது, நாங்கள் 2 பேர் மட்டும் கிடையாது, இதுக்கு பின்னாடி நிறைய பேரோட ஹார்ட் ஒர்க் இருக்குது. அண்ட் shakeela மேம் welcome. ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாமே, வாங்கம்மா.
ஸோ எஸ், என்னோடய ஃபேமிலி வந்து ரொம்ப எக்ஸ்டெண்டாக இருக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். And last but never least, I have to thank Mister Anwar, because AR Entertainment என்னோட பெரிய ட்ரீம். அண்ட் இந்த ட்ரீமுக்கு வந்து நான் புள்ளையார் சொல்லி போட்டதுலேருந்து இவர் என் கூட நிற்கிறாரு. நீ பண்ணு, நான் இருக்கேன், அவ்வளோதான். அதுக்கு அடுத்த வார்த்தையே கிடையாது. அது லாஸ் ஆகுது, ஃபெயிலியர் ஆகுது, சக்ஸஸ் ரீச் பண்ணுது, அவர் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டார். நீ பண்ணு, நான் உன் கூட நிற்கிறேன், உனக்கு அதை ஹாப்பியாக இருக்கா, அவ்வளோதான் அப்படின்னு. I think சொல்லுவாங்கல்ல, எல்லா மென்னோட சக்ஸஸ் பின்னாடி விமன் இருப்பாங்கன்னு. அதெல்லாம் சொல்லலாம், கரெக்டு தான். பட் ஸ்டில் விமனோட சக்ஸஸ் பின்னாடி ஒரு மென் இருப்பாங்க. அண்ட் I think N success பின்னாடி ரெண்டு பேர் இருக்காங்க. ரவிசங்கர், என் பேர் பக்கத்துலேயே போட்டிருக்கேன், அண்ட் அடுத்தது அன்வர். So thanks a lot. இவங்க எல்லாருமே என்னோட பில்லர்ஸ். இவங்க எல்லாருமே தான் ஏஆர் என்டர்டைன்மெண்ட்டோட ஒரு ஸ்ட்ராங்கான தூண்கள். நன்றி.
ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்குது. ஃபர்ஸ்ட் சீசன் ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப ஆவரேஜாக இருந்து சீசன் 2வில் வந்து இந்த அளவுக்கு எனக்கு வந்திருக்குன்னா அது என்னால் நம்ப முடியல. எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்திருக்கிற எல்லா கெஸ்ட்டுக்கும், கெஸ்ட்டோட ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்கிற அவைலபிளாக இருக்கிற எல்லாருக்குமே என்னுடைய ரொம்ப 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 thanks. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. So I hope this seasons keep going more and more further and thank you very much.
So அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டோட வந்து ஏவி பார்க்க போகிறோம். அவங்கள வந்து மேடைக்கு வந்து வரவேற்கிறதே இந்த ஏவி மூலியமாக தான் இருக்க போகுது. ஸோ முதல் ஏவி பார்ப்போம், யாருன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைசிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்றைய காலகட்டத்தில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா என்ற அனைத்து தொலைக்காட்சிகளிலும் பிரபலம் பெற்றவர். இந்த சக்சஸ்ஃபுல்லான நபருக்கு most successful personality of the year விருது வழங்குவதில் AR Entertainment Star of Tamil Nadu 2024 பெருமை அடைகிறது.
ஓரிரு வார்த்தைகள்.
இந்த ஈவெண்ட் நான் லாஸ்ட் இயரும் வந்திருந்தேன். இந்த இயரும் வர்றதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இது இன்னும் வந்து ரோஷினியும் அன்வரும் சேர்ந்து நான் உயிரோடு இருக்கிறதுக்கு நடத்தணும். அப்புறமா லாஸ்ட்டாக வயசாகி நடக்க முடியாமல் யாரையாவது பிடிச்சிட்டு வர்ற வரைக்கும் இந்த ஈவெண்ட் நடத்திட்டே இருக்கணும். அண்ட் ரொம்ப thanks இப்படி ஒரு அழகான ஏவி எனக்கு பண்ணதுக்கு. Roshini, beautiful girl with a beautiful heart. இன்னும் நிறைய பண்ணணும் நீ. ஓகே, ஸோ இப்போத்துக்கு அவ்வளோதான். Thank you.
Thank you, thank you so much ma'am. இவர்களுக்கு விருது வழங்குவதற்காக நம்மளுடைய strong pillars of AR Entertainment Roshini Ravishankar and Mister Anwar அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
Mr. Chennai 2022, Mr. Calicut 2022 runner, Mr. Asia International India 2022 runner, brand ambassador of CFC 2023. Happy to welcome Mr. Shinil onto the stage, please. She is a promising interior designer and resin artist. Happy to welcome Asina onto the stage, please. RJ Nancy onto the stage, please. So இவங்க வந்து ஒரு என்டர்டெய்னர் தான். நிறைய பேரை வந்து நம்மளை வந்து என்டர்டைன் பண்ண வச்சிருக்காங்க எங்கள் வீடியோஸை. இங்கே அவங்களோட வீடியோஸ் கொஞ்சம் பார்க்கலாம்.
ரெண்டு பேர்ல யார் ரொம்ப கியூட்? யார் நிறைய காசு செலவு பண்ணுவா?
ஆமா வெளியே ஏமா ஏமா வாரியா புல்டோசரை கொண்டு வரவா?
The most trending Insta family, Thangameen family onto the stage, please. So இவங்க வந்து hair extension specialist. So I like to call Dr. M. Shushmita Priya onto the stage, please.
இந்த award I think very special one. இந்த ரெண்டு குட்டி பசங்களும் ரீசெண்ட் டைமில் சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தாங்க. அவங்க அம்மா பாடிட்டு இருப்பாங்க, அவங்க அம்மா கட் பண்ண உடனே இந்த பசங்க கூட சேர்ந்து பாடுவாங்க. It was like completely delight, mesmerising voice அந்த பசங்களுக்கு. So I request Advaith and Anirudh on to the stage with his mom. ஒரு பாட்டு மேமுக்காக.
யாரோடு எங்கு எனக்கென்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு, வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சில் காத்தாடி போலாடுது.
வாயை திறக்கவே மாட்டேன்றாங்க, ஆனால் பாட்டு வருது. வாய் மூடிட்டே பாடுறீங்க, இவ்வளோ அழகாக பாடுறீங்க. God bless.
இந்த மாதிரி ஒரு ரிசப்ஷன் எனக்கு எங்கேயும் கிடைச்சதில்ல. Thank you so so much Roshini and Anwar. Really really very surprised. Thank you so much. In front of great stalwarts like Shakeela Aga, it's like, thanks. <laughs> I don't know what to say. Really honored. Thank you. <laughs>
Okay, இன்னைக்கு இவங்க வந்து அவார்ட் பெறுவது மட்டும் இல்லாமல் அவார்ட்ஸ் நிறைய பேர் கொடுக்க போறாங்க. ஃபர்ஸ்ட் இவங்க வந்து கொடுக்க போற அவார்ட் யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஜஸ்ட் 8 மந்த் பேபில அவங்க வந்து ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. So I like to call Roshini. So ரோஷினியுடன் இணைந்து ரியாழினி அவர்களை the most talented kid of the year 2024 விருது பெறுவதற்காக அவர்களோட குடும்பத்தினர் அழைக்கிறோம். இப்போ ஒரு 1.5 வயசுலேயே ரெட் ஜெயண்ட் வந்து ப்ரொடக்ஷன் எல்லாம் மூவி பண்ணிட்டு இருக்காங்க. ஃபியூச்சர் இப்போ ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஃபியூச்சரில் ஆட்டோகிராஃப்லாம் கொடுப்பீங்களா? So we are happy to invite the evergreen actors of the year Jyothi Meena on to the stage, please. She's getting an award of Successful Woman Entrepreneur of the Year. So we are happy to invite Visitra onto the stage, please. Ma'am, நீங்க வந்து சீசன் 1க்கு வந்திருந்தீங்க, ஓகேங்களா? இப்போ சீசன் 2க்கு வந்திருக்கீங்க. ஸோ என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, என்ன மாதிரி விஷயங்கள் வந்து நீங்க ஈவெண்ட் பத்தி ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப அமேசிங்கான அவார்ட்ஸ் அண்ட் பீப்புளை கொடுத்துருக்கீங்க. அண்ட் இந்த பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் விட இந்த வாட்டி பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது. Congratulations Roshini and Anwar. This is a really brilliant award that you've done, and நீங்கள் வந்து you really put a lot of effort, and it's really showing in the quality of the people that who are receiving the award this year, as well as the importance you're giving. Thank you. It is really wonderful to be part of this. The award called the Star of Tamil Nadu for Best Supporting Actor, along with my daughter, Kimaya. It's really special moment. நான் நிறைய மேடை ஏறி இருக்கேன், பட் இன்னைக்கு ஒரு அவார்ட் அவ கூட வாங்குறது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. She is my little star of Tamil Nadu. So thank you so much. Thank you so much, Roshni. Thank you so much, Anwar.
So தற்போது fashion walk from Jack Prabhakaran team.
So the next awardee is Safal Enterprise Iconic Entrepreneur of the Year 2024. I request Shafia Begum onto the stage, please. The next, the recent வந்து நடந்த வந்து பொன்மகள் விருதுகளை வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லாக வந்து நடத்திய அவங்கள வந்து ஒரு ஹானர் பண்றதுல வந்து AR entertainment பெருமை அடைகிறது. So like to call Doctor KM Vishnu Priya on to the stage.
படுத்த இருக்கும் இவருக்கு விளம்பரம் தேவையில்லை. காரணம், திரையுலக வருகைக்கு முன்பு இவர் விளம்பர படங்கள் மூலமாக அறிமுகமானவர். தாய்மொழி தமிழை கொண்ட இவருக்கு முதல் படம் மலையாளத்தில் அமைந்தது. இதைத் தொடர்ந்து யுத்த சத்தம், டைனோசரஸ் படங்கள் மூலம் மக்களின் மனதை கவர்ந்தார். இவருக்கு best find of the year விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறது AR entertainment வழங்கும் ஸ்டார் ஆஃப் தமிழ்நாடு 2024.
சீரியல்ல வர சூப்பர் ஹீரோஸ்லாம் இருக்காங்களே, அவங்க தன்னை காப்பாற்றுவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இது போல பண்ணிட்டாங்க. கதறி கதறி அழுதுகிட்டே சொல்லுவாங்க. இது இந்தியாவில மட்டும் இல்லைங்க, உலகம் முழுக்க இது போல கொடுமை இருக்கு. இந்த கான்ஸ்பிரசி தியரின்னு ஒரு சிலர் சொல்றாங்க, இன்னொரு பக்கம் இந்த திடமா நம்புறவங்களும் இருக்கதான் செய்றாங்க. விவசாயிகள் தான் இந்தியாவோட தலை. அவங்க நம்ம புறம் பிரசிடென்ட் சாமி போயிட போறாரு. பாக்கலாங்க என்ன பெரிய இந்த விவகாரத்தை பார்த்தா இன்னும் என்ன?
So we are happy to invite trending YouTuber Karthick MaayaKumar onto the stage.
So Karthick மட்டும் கொடுத்தா நியாயமாக இருக்காதுல்ல, கார்த்திகோட டீமுக்கும் கொடுக்கணும்ல. So I request MaayaM Studios team members வாங்க, நாங்கள் வீடியோ தரோம் கண்டிப்பாக. So yeah, thank you DJ for understanding. Karthik வந்து ஒரு எக்ஸாம்பிள், விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு ஒரு பர்ஃபெக்டான எக்ஸாம்பிள் தான் Karthik. He doesn't know to say no, right? அவர்கிட்ட நீங்கள் போய் என்ன வேணால் கேளுங்களேன், அவர் உங்களுக்கு சொல்லி கொடுப்பாரு. அவர் ஜேர்னலிஸ்டாக இருந்திருக்காரு பல வருஷம், நிறைய நியூஸ் சேனல்ஸில் நிறைய சேனலுக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்ட் இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் பெற்ற ஒரு யூடியூப் சேனல் வச்சு நடத்திட்டு இருக்காரு. And AR Entertainment is always proud having you on our event. So here it goes. Trending YouTuber of the year 2024 goes to Karthick MaayaKumar and his team. வாங்க.
வந்த எல்லாருக்குமே முதல்ல ரொம்ப ரொம்ப நன்றி. Love you, love you bro. ஆக்சுவலாக தமிழ் மீடியத்தில் படித்த ஸ்டூடெண்ட் தான், கார்பரேஷன் ஸ்கூலில் தான் படித்தேன். எங்கள் அம்மா ஒரு டாய்லெட் கிளீனர். ஆனால் கஷ்டப்படுறது தெரிஞ்ச ஸ்கூலில் நல்லா படித்தேன், டாப்பராக வந்தேன் காலேஜ்லையும் ஸ்கூல்லையும். இப்போ அந்த படிப்பு தானே சோறு போட்டுட்டு இருக்கு, தமிழ் சோறு போட்டுட்டு இருக்கு. நாங்கள் ஆரம்பிக்கிறப்ப ஒரே ஒரு சேனல் இருந்துச்சு. இப்போ நமக்கு சொந்தமாக 7 பிளாட்ஃபார்ம் இருக்கு. ஒரு 10 குடும்பத்தை நாம வாழ வச்சுட்டு இருக்கோம். 30 ஸ்கூல் பசங்களை படிக்க வச்சுட்டு இருக்கோம். ஆர்ஃபனேஜ் 3 தத்தெடுத்திருக்கோம். இன்னும் நிறைய பண்ணணும் அப்படின்ற ஆசை தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம சேனல்ல மொத்தம் ஒரு 20 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க மொத்தமாக சேர்த்து. இதை இன்னும் ஒரு 2 crore வரைக்கும் கொண்டு போன்ற பெரிய ஆசை இருக்கு. உங்க எல்லாரோட சப்போர்ட்டும் கண்டிப்பாக அதுக்கு தேவை. அதுக்கான ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இதை நான் எடுத்துக்கிறேன். ரொம்ப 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 நன்றி. ஏன்னா கஷ்டப்படுற நம்ம பசங்களுக்கு தெரியுமே கஷ்டத்தோட மகிமை என்னன்றது சொல்லிட்டு. அண்ட் மோரோவர் ரோஷினி அண்ட் அன்வர் ரெண்டு பேருக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். அன்வர் அவர் நல்ல டான்சர்னு தெரியும், ஆனா ஒரு வில்லனா ஒரு படத்துல பண்ணியிருக்காரு. கூடிய சீக்கிரம் படம் ரிலீஸ் ஆக போகுது. தலைவனை பெரிய ஸ்கிரீன்ல பார்க்க போறோம். வாழ்த்துக்கள் அன்வர். உங்களை பத்தின ஒரு இன்டர்வியூ எடுக்கணும். ஆக்சுவலா என்னோட வேலையை இன்டர்வியூ எடுக்கிறது பிளஸ் ஏவி போடுறதா. லைஃப்லேயே முத முறை எனக்கு ஒரு ஏவி போட்டிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி bro.
Thank you so much. நிறைய ஸ்க்ராலிங்லேயே உங்கள் வீடியோ பார்த்துருக்கோம் பிரதர். ஃபேஸ்புக்கில் கூட நிறைய ஸ்க்ராலிங்கில் உங்கள் வீடியோ பார்த்துருக்கோம். Happy to see you. So அடுத்தபடியாக the most trending Gaana singer of the year 2024 Roshini, எங்கே போனீங்க? வாங்க, நீங்கள் தான் அவார்ட் கொடுக்கணும், வாங்க. It's Gaana Sethu on to the stage please.
டொல்லாக்கு டாக்கு பத்தினி டோலு மையா டோலே, ஆ டோலு மையா டோலே, டொல்லாக்கு டிமிக்கி தாரண்டி. ஏஆர் அவார்டை பத்தி வாழ்த்தி பாடண்டி.
ஸோ ஏவி போயிடலாமா? இவங்க கொஞ்சம் ட்ரெண்டிங் பா. ஒரு ஏவி வந்துருச்சு, இன்னொரு ஏவி வரலையே. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து திவ்யதர்ஷினி வாங்க. பிரியதர்ஷினி. ஒரு 10 செகண்ட்ஸ் மட்டும் ஏதாவது ஒரு 10 செகண்ட்ஸ் மட்டும் ஏதாவது ஒரு சின்ன பர்ஃபார்மன்ஸ். பர்ஃபார்மன்ஸை பேசலாம் சொல்ல மாட்டோம். 10 செகண்ட்ஸ் ஏதாவது ஒரு performance. So the best supporting artist of the year, I like to call Vaishu Lisa Vallal onto the stage, please. For the best digital creator of the year, we are happy to invite Michael Raj onto the stage, please. We are proud to have him here. The best adapted screenplay artist, Vijay Vishwa, onto the stage.
எல்லாருமே ஒரு எனர்ஜி டீமாக இருக்க பாசிட்டிவ் வைப் வந்து ஆட் பண்ணிட்டே இருக்கீங்க. கரெக்டாக தேடி தேடி யாரெல்லாம் பாசிட்டிவ் வைப்னு நண்பன் காளி எல்லாருமே. ஸோ இந்த மாதிரி ஒரு எனர்ஜியான டீம், இந்த மாதிரி வர யங் டேலண்ட்ஸை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் ஸ்டேஜ் கொடுக்க வந்து பெரிய விஷயம். மாஸ்டர் அண்ட் ரோஷினி தொடர்ந்து பண்ணணும்.
Vijay Pappu.
Fashion walk from the team of Gautham இப்போ இந்த மேடையை அலங்கரிக்க போறாங்க. Thank you. Let's put your hands together to invite the choreographer of the models, Prince Gautam, onto the stage. And the finest actor of the year, I like to call Shai Shakti onto the stage. Here, Vijay Vijay onto the stage, please.
So இவ்வளோ பெரிய ஈவெண்ட் நடத்துறது பெரிய விஷயம் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆங்கர் பண்ண ஆங்கருக்கும் ஒரு பெரிய ஒரு கிளாப். அண்ட் ரெண்டு பேர் ரோஷினி, அன்வர் பாய். ஸோ இவங்கெல்லாம் வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒரு ஈவெண்ட் படுத்துறது அதுவே பெரிய விஷயம். அண்ட் எஸ், எல்லாருக்கும் நன்றி. வந்திருக்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். And thank you so much for inviting me. Love you all.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.